DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருளுகின்ற அற்புதமான ஆலயம் ஐவர் மலையை நம்ம தரிசனம் பண்ணுறோம். ஐவர் மலையில் குடிகொண்டிருக்கிற முருகப்பெருமானுக்கு பேர் குழந்தை வேலப்பர்னு பேர். இது பழனியுடைய தாய் வீடு என்று போற்றப்படுகிறது. இந்த மலையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பழனியை நமக்கு நினைவுபடுத்துவது போல இந்த மலையானது காணப்படுகிறது. பழனிக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு, அதை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம், இங்கே கோவில் கட்ட சொல்லி முருகானந்த அடிகளார் லட்சுமணம் செட்டியாருக்கு சொல்கிறார், ஒரு கோவிலை கட்டுங்க, நீங்கள் எல்லாம் முடிஞ்சு சரியாயிடுவீங்க. இந்த கும்பாபிஷேகம் நடக்கும்போது அன்னதானத்தில் உட்கார்ந்துருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் கையாலேயே சாப்பாட்டு இலையில நெய் பரிமாறுவீங்க அப்படின்னு சொல்கிறார். அவரும் ஆரம்பிக்கிறார். முருகன் மேலே பாரத்தை போட்டு வேலையை ஆரம்பிக்கிறார். திருப்பணி நடக்கிறது, கோவில் எழும்புகிறது. மெல்ல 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 அவருக்கு இருக்க தொழுநோய் மறைகிறது. எத்தனையோ மருத்துவர்கள்ட்ட போய் செய்ய முடியாத வைத்தியத்தை யார் பண்ணுறான்னா குழந்தை வேலப்பர் முருகப்பெருமான் தனது அடியாரான முருகானந்த அடிகளாரை கொண்டு அந்த பணியை பூர்த்தி பண்ணுறார். எல்லாம் முடிஞ்சு அவர் இயல்பான தேகத்திற்கு வந்து அந்த கும்பாபிஷேகத்தன்னைக்கு அடிகளார் சொன்னது போல, முருகானந்த அடிகளார் சொன்னது போல அந்த சாப்பாட்டு பந்தியில் நெய்யை பரிமாறுகிறாராம். 45 வயசில் ஆரம்பித்தது இந்த தொழுநோய். இவர் எத்தனை வயசு வரைக்கும் இருந்தார் தெரியுமா? 90 வயசு வரைக்கும் இருந்தாராம். அதாவது நமக்கு ஏற்படுகின்ற உடல் உபாதைகளை, நோய் தொந்தரவுகளை எவரால் நிரந்தரமாக அகற்ற முடியும் அப்படின்னா மருத்துவத்தால் கூட முடியாது. ஆனால் மகான்களாலும் தெய்வங்களாலும் சாத்தியம். இந்த திருத்தலத்தில் ஐவர் மலையில் எண்ணற்ற சித்தர்கள் பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்திருக்கிறார்கள். நிறைய சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. இன்றைக்கும் சித்தர்கள் நடமாடுகின்ற மலை என்று சொல்லப்படுகிறது. உதாரணத்துக்கு நம்ம போகர், உங்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். பழனி மலையில் நவபாஷாண விக்கிரகத்தை போகர் பண்ணினார்னு பார்த்தோம். ஆனால் போகர் பண்ணுறதுக்கான உத்தரவே இந்த மலையில தான் கிடைச்சதான். அதனால தான் இந்த மலையை என்ன சொல்கிறாங்க, ஐவர் மலையை பழனி மலையினுடைய தாய் வீடுன்னு சொல்கிறாங்க. போகர் பெருமான் சீனாவுக்கெல்லாம் போனார், நம்ம படிச்சிருக்கோம். சீனாவெல்லாம் முடிச்சுட்டு இந்தியாவுக்கு, பாரதத்திற்கு வருகிறார்.
அவருக்கு ஏதோ ஒரு தோஷம். அந்த தோஷம் அகல்வதற்காக என்ன பண்றார், இந்த ஐவர் மலைக்கு வந்து போகர் பெருமான் ஒரு தவத்தில் உட்காருகிறார். ஒரு பல நாட்கள் தவத்தில் உட்காருகிற போது அவருக்கு முன்னால் அவருடைய இஷ்ட தெய்வமான புவனேஸ்வரி அம்மன் தோன்றுகிறாள். இப்போ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படின்னு ஒன்று உண்டு, இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஒன்று உண்டு. புவனேஸ்வரி அம்மன் இவருக்கு முன்னால் தோன்றி இந்த தோஷம் அகல்வதற்கு என்ன உபாயத்தை புவனேஸ்வரி அம்மன் சொல்கிறாள் அப்படின்னா, பழனியில் நவபாஷாணத்தினால ஒரு முருகப்பெருமான் விக்கிரகத்தை நீ பிரதிஷ்டை பண்ணின உனக்கு உண்டான தோஷங்கள் அகன்றுவிடும் அப்படின்னு அம்பாள் சொல்றார். அதன் பிறகுதான் போகர் பழனியில நவபாஷாணத்தில் முருகப்பெருமான் விக்கிரகத்தை வடித்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னா பாருங்க, அந்த பழனிக்கான உத்தரவு இந்த ஐவர் மலையில தான் கிடைச்சிருக்கு. இந்த ஐவர் மலையில ஒரு உத்தரவு கிடைச்ச பிறகுதான் நவபாஷாண முருகன் விக்கிரகத்தை போகர் பெருமான் செய்திருக்கிறார். அதனால தான் என்ன சொல்றாங்க, சித்தர்கள் எல்லாம் இந்த மலையில அதிகம் கூடுகிறார்கள், சித்தர்களெல்லாம் இன்றைக்கும் அதிகமாக இந்த மலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்னொன்று, இந்த மலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சபூதங்களோட ஆசிகள் இந்த மலைக்கு தரிசிக்க வருகின்ற பக்தர்களுக்கு நிச்சயமாக கிடைத்து விடுமாம். பஞ்சபூதங்களுடைய ஆசி என்ன சொல்லுவோம்? நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதெல்லாம் நம்ம பஞ்சபூதம்னு சொல்லுவோம் இல்லையா? பஞ்சபூதம்னு சொல்லுவோம். இந்த பஞ்சபூதத்தில் பார்த்தீங்கன்னா நிலம் அப்படிங்கிறது மலை, மலை இருக்கிற இடம் நிலம், நிலத்தினுடைய ஆசி. நீர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு விதமான தீர்த்தங்கள் காணப்படுகின்றன. சூரிய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி. சூரிய புஷ்கரணியில் தாமரைகள் மலர்ந்து காணப்படும், சந்திர புஷ்கரணியில் அல்லிகள் மலர்ந்து காணப்படும். அதனால் நீரினுடைய ஆசி இங்கே கிடைச்சிரும். அடுத்தது காற்று, நெருப்பு. இந்த மலைக்கு மேலே உச்சி பிள்ளையார் கோவில்னு சொன்னேன், ஒரு உச்சி பிள்ளையார் காணப்படுகிறார். இந்த உச்சி பிள்ளையாருக்கு ஆடி அமாவாசை தினத்தன்றில் மேலே தீபம் ஏற்றுவார்களா. அந்த தீபமானது நெருப்பை குறிக்கக்கூடியது. நிலத்தை பார்த்தோம், நீர் பார்த்தோம், நெருப்பு. அந்த தீபத்தை தரிசனம் பண்ணால் நமக்கு நெருப்பினுடைய அக்னி பகவானுடைய ஆசிகள் கிடைத்ததாக அர்த்தம். இன்னொன்று, இந்த தீபம் மிக பிரம்மாண்டமான இந்த தீபம் ஏற்றப்படுகிற போது மலைக்கு மேலே எப்படி இருக்கும்? காற்று பலமாக அடிக்கும். ஆனால் இந்த தீபம் அணையாது. இந்த தீபத்தினுடைய சுடர் அசையும் அசையாதான். காற்றினுடைய ஆசி, வாயு பகவானுடைய ஆசி. நாலாவது, இந்த மலைக்கு மேலே ஆகாயம், ஆகாயத்தினுடைய அனுகிரகம். ஆக பஞ்சபூதங்கள் நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படின்னா காஞ்சிபுரம் போனால் நிலத்துக்கானதுன்னு சொல்லுவோம், திருவானைக்காவல் போனால் நீருக்கானது அப்படின்னு சொல்லுவோம், காளகஸ்தி போனால் காற்றுக்கானது வாயுவுக்கானதுன்னு சொல்லுவோம், திருவண்ணாமலை போனால் அக்னிக்கானதுன்னு சொல்லுவோம், சிதம்பரம் போனால் ஆகாயத்திற்கானது. ஆனால் இந்த ஐவர் மலைக்கு வந்தால் பஞ்சபூதங்களுடைய ஆசிகளும் நமக்கு கிடைத்துவிடும் என்று தலபுராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம், அதாவது தெய்வத்துக்கிட்ட எந்த ஒரு காலத்திலும் நம்ம விளையாடக்கூடாது, தெய்வத்தை ஏமாற்ற முற்படக்கூடாது. தெய்வத்திற்கு உண்டான சொத்துக்களையோ ஒரு கோவிலுக்கு உண்டான சொத்துக்களையோ நாம் அனுபவிக்கணும், நாம் எடுத்துக்கணும் நினைக்கக்கூடாது இல்லையா? நம்மெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு கோவிலோட சொத்துங்கிறது கோவிலுக்கு உண்டானது, எத்தனையோ பக்தர்கள் ஆலயத்திற்கு கொடுக்கக்கூடியது. அதை நம்ம எடுத்து நம்ம அனுபவிக்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய துரோகம். அது இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 1997 ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதாவது தெய்வம் என்றைக்குமே நம்மை கவனித்து கொண்டிருக்கிறது, தெய்வம் நின்று கொள்ளும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை நிரூபிப்பது போல ஒரு சம்பவம் 1997. இந்த ஆலயத்தில் உற்சவர் விக்கிரகம் ஐம்பொன்னால் ஆனது. முருகப்பெருமானுடைய உற்சவர் விக்கிரகம். அந்த விக்கிரகம் காணப்படுத்து. காணப்படுத்துனா என்ன, திருடிட்டாங்க, யாரோ திருடிட்டு போயிட்டாங்க. அந்த திருடிட்டு போன விக்கிரகத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக காவல்துறையினர்கள் பல இடங்களில் போய் எல்லாம் தேடுறாங்க. எந்த குறிப்புகளும் கிடைக்கல. ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சிசிடிவிலாம் அவ்வளவா கிடையாது. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த அளவுக்கு கிடையாது. கண்டுபிடிக்க முடியல. காவல்துறையினர்கள் பல இடங்களில் விசாரிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு இந்த மலைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சூளை, செங்கல் சூளையில் அங்கே பணிபுரியக்கூடிய பெண்கள் உட்காந்து ஒரு உணவு இடைவேளையில் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பெண்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு லேடிஸ் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னா பல விஷயத்தை பற்றி அவங்க பேசுவாங்க, பல விஷயங்களை பேசுவாங்க. அப்படி பேசுகிற போது, அவர்கள் பேசுகிற போது அப்போ என்ன டாபிக் வருதுன்னா, இந்த முருகன் சிலையை திருடிட்டு போனதை பற்றி அவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க. இந்த முருகன் சிலையை யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, கடவுள் மேலேயே இப்படிலாம் பண்ணினாங்கன்னா என்ன அர்த்தம்? கடவுளுக்கே இப்படிலாம் ஒரு துரோகம் பண்ணலாமா? உழைப்பால் காசு சம்பாதிக்க வேண்டாமா? கடவுளோட சொத்தை திருடலாமா? இது போல் அந்த ரெண்டு பெண்கள் பேசிக்கிறாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு புதர், பெரிய புதர் ஒன்று இருக்குது. அந்த புதரில் சில ஆண்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள், பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு உணவு இடைவேளை நேரம் அது.
திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த புதருக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்த ஆண்கள் அத்தனை பேரும் விழுந்தடிச்சிட்டு ஓடுறாங்க. அங்கிருந்து ஓடுறாங்க. ஓடும்போது என்ன கத்துறாங்க? ஐயோ பாம்பு, ஐயோ பாம்புன்னு கத்துறாங்க. அந்த புதருக்குள்ளிருந்து ஒரு சர்ப்பம் வெளியே வந்திருக்கு. ஒரு விஷமுள்ள ஒரு நாகம் வெளியில் வந்திருக்கு. இந்த நாகம் என்ன பண்ணுறதான், இந்த ஆட்கள் ஓடுறாங்க இல்லையா, அவர்களில் குறிப்பிட்ட ஒருத்தரை தேடி இந்த நாகம் அவரை தொடர்ந்து சென்று அவரை குத்திடுறது. அந்த அன்பர் அந்த இடத்துல மயங்கி விழார். மயங்கி விழுகிற போது அவர் கத்துகிறாராம், குழந்தை வேலப்பா என்னை மன்னிச்சுடு, குழந்தை வேலப்பா என்னை மன்னிச்சுடுன்னு கத்துறார். அவ்வளோதான். யாருக்கும் என்னன்னு காரணம் புரியல. இத்தனைக்கும் அந்த அன்பர் அந்த ஆலயத்திலே பணிபுரிந்தவரா, அந்த ஆலயத்தில் வேலை செஞ்சவரா, குழந்தை வேலப்பர் கோவிலில் இருந்தவரா. அவர் கத்தின உடனே கூட இருக்கிற ஆண்களும் அங்கே இருக்கிற எல்லாரும் சேர்ந்து இவரை எப்படியான காப்பாற்றணும், வாயில நுர வேற தள்ளுது, அவரை காப்பாற்றணும்னு தூக்க முற்படுகிறார்கள். அதற்குள் இறந்து விடுகிறார். அதன் பிறகு போலீஸ்காரங்க வராங்க, காவல்துறையினர் வருகிறார்கள், இவரை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகிறாங்க. இறந்து போயாச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. விசாரணையில் அந்த ஐம்பொன் விக்கிரகத்தை இவர் தான் திருடினார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த விக்கிரகம் எங்கே இருக்குது தெரியுமா? இந்த புதர்கிட்ட உட்காந்து பேசினாங்க இல்லையா, இவரை நாகம் தீண்டியது அல்லவா, அந்த நாகம் மீண்டும் அதே புதருக்குள் போகிற போது அங்கே இருக்கிற சில சருகுகள் கொடிகள்லாம் கொஞ்சம் விலக அந்த இடத்துல பளபளபளன்னு தெரியறது. உடனே எல்லாரும் போய் பார்க்குறாங்க, என்னது பளபளன்னு ஏதோ தெரியுதுன்னு போய் பார்க்குறாங்க. ஐம்பொன் விக்கிரகம் அந்த இடத்துல இருக்கு. இந்த அன்பர் தான் அந்த விக்கிரகத்தை களவாடி இந்த இடத்துல கொண்டு வந்து மறைச்சு வச்சிருக்கார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு நாகமானது கண்டுபிடித்து இவருக்கு ஒரு தண்டனையை கொடுத்து அந்த சிலை இருக்கக்கூடிய இடத்தையும் அடையாளம் காட்டியதான். தெய்வம் நின்று கொல்லும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஆலயம் ஒரு உதாரணம். இந்த கோவிலில் நிறைய சிற்பங்கள், சிற்ப தொகுதிகள் காணப்படுகின்றன. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இந்த மலையில் பல பகுதிகள் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் காணப்படுகிறது. தினமும் 3 கால பூஜை, அமாவாசை, பௌர்ணமி, கார்த்திகை இந்த நாட்களில் திரளான பக்தர்கள் ஆலயத்திற்கு வருகிறார்கள். இந்த முருகனுக்கு பேரே மயூரப்பிரியன் அப்படின்னு பேர். என்ன காரணம்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த முருகனுடைய விக்கிரகம் ஒரு மயிலை அணைத்த வண்ணம் காணப்படுகின்ற காரணத்தினால மயூரப்பிரியன் அப்படிங்கிற பேர் இந்த முருகப்பெருமானுக்கு காணப்படுகிறது. ஒரு முக்கியமான விஷயம், இந்த முருகப்பெருமானை நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த முருகப்பெருமான் திருக்கோலத்தை நம்ம பார்த்தோம். இடது கையால் முருகப்பெருமான் மயிலோட கழுத்தை கட்டி பிடிச்சிருப்பார். மயிலானது தோகை விரித்த வண்ணம் காணப்படும்னு பார்த்தோம். இந்த கோலத்தை நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகின்ற வேளையில் மட்டுமே இந்த முருகப்பெருமான முழு திருவடிவத்தை நம்ம தரிசனம் பண்ண முடியுமா? முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணியாச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த அழகை நம்மால் பார்க்க முடியாது. இந்த கையால் கட்டினது, அந்த மயில் தோகை விரித்து காணப்படுகிறது, அந்த அழகை, ஏன்னா அலங்காரமானது பல விஷயங்களை மறைச்சிடும். அதனால் இந்த முருகன் ஆலயத்திற்கு வருகின்ற பக்தர்கள் இந்த முருகப்பெருமானது அபூர்வமான திருக்கோலத்தை தரிசிக்க வேண்டும் என்பதற்காக அபிஷேகம் நடக்கின்ற வேளையில் ஆலயத்திற்கு வருகிறார்கள். அந்த அபிஷேக திருக்கோலத்தில் அந்த முருகப்பெருமானது திருவடிவத்தை முழுமையாக தரிசித்து அதன் பிறகு அலங்காரம் ஆரத்தி வரை இருந்து தரிசித்து விட்டு புறப்படுகிறார்கள். ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா நம்மெல்லாம் எப்படி காலில் கஞ்சியை கொட்டிட்டு போகிறாங்கன்னு சொல்லுவாங்க, கிராமத்தில் சொல்லுவாங்க, அவதி அவதின்னு நம்ம ஓடுவோம். நம்ம இது போல் ஒரு அற்புதமான பழமையான கோவில்களுக்கு செல்கிற போது நம்ம நேரத்தை அதிகம் வைத்து கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா நினச்சாலாம் நம்ம திரும்ப இந்த பக்கம் பழனிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் இருக்கிற இந்த ஐவர் மலைக்கு நம்ம வருவோமா, நம்ம தரிசனம் பண்ண போவோமா சொல்ல முடியாது. ஒரு பெரிய நகரத்தில் இருக்கிற கோவில்னால் நம்ம அடிக்கடி போகலாம் வரலாம். ஆனால் இது போன்ற கோவில்களுக்கு செல்கிற போது நம்ம ஒரு குறிப்பிட்ட நேரத்தை இந்த மலைக்கென்றே ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த குழந்தை வேலப்பருக்கென்றே ஒரு நேரத்தை கொடுத்துட்டு நம்ம கோவிலுக்கு போய் நிதானமாக அந்த முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா காலம் முழுக்க அந்த முருகப்பெருமான் நமது மனசில் என்றென்றும் நிலைத்திருப்பார். இந்த முருகப்பெருமானும் எப்படிப்பட்டவர்னு சொன்ன, நமது கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகின்ற தோற்றத்தில் அந்த முருகனும் காணப்படுகிறார், அந்த மயிலும் காணப்படுகிறதுன்னு சொன்னேன். அப்பேற்பட்ட கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய அந்த குழந்தை வேலப்பர் அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வழங்க வேண்டும் என்று இந்த வேளையில் கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.